<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. முகத்தின் இனிய நகாஅ அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப் படும். அப்படின்னு என்ன அர்த்தம்? முகத்தால் இனிமையாக சிரித்து பழகி, சரிங்களாம்மா? அப்போ முகத்தில் வந்து அப்படியே ரொம்ப சிரிப்பு அப்படியே தவழ விடுறாங்க. முகத்தால் இனிமையாக சிரித்து பழகி, அகத்தில் அப்படின்னு சொன்னால் மனசுக்குள்ள தீமை கொண்டுள்ள, மனசுக்குள்ள வஞ்சனை கொண்டுள்ள வஞ்சகருடன், அந்த கெட்டவருடன் என்னமா நட்பு கொள்வதற்கு அஞ்ச வேண்டுமா. வெளியில சிரிச்சு பேசுறாங்கப்பா, உள்ள ஏதோ ஒன்று வச்சிருக்கிறாங்க வஞ்சனை. அவர்களிடம் நம்ம நட்பு கொள்வதற்கு, அவங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கொள்வதற்கு பயப்படணுமா. முகத்தின் இனிய, முகத்துல நகா, அதாவது முகத்துல சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் அகத்தின்னா உள்ள வந்து நம்ம எல்லாம் கெடுதலாக இருக்கு. அந்த வஞ்சகர்களோடு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நட்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.